அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியது ஸ்டாலின் தான். ஆனா விவசாயிகள் ஏன் எடப்பாடியாருக்கு விழா எடுக்கிறாங்க? வெறும் பத்து சதவீத வேலையை செஞ்சு முடிச்சுட்டு திறப்பு விழா நடத்தின பெருமை எனக்கு தான்னு ஸ்டாலின் சொன்னா திமுக காரங்க வேணா நம்பலாம். ஆனா கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்ல உள்ள இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கர் விவசாய நிலங்களுக்கும் முப்பது லட்சம் மக்களின் குடிநீர் தாகம் தீர்ப்பதற்கும் சுமார் ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு குளம் குட்டைகள்ல நீர் தேக்கி வைக்க பவானி ஆற்றில் காளிங்கராயன் அணைக்கு கீழே இருந்து ஆண்டுக்கு ஒன்று புள்ளி ஐந்து டிஎம்சி நீரை ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்துக்கு நிலத்தடியில குழாய் அமைச்சு தண்ணீர் கொண்டு வர போற புரட்சிகரமான திட்டத்துக்கு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி முற்றிலுமா மாநில அரசு நிதியில இருந்து ஒதுக்கி ஏற்பிடித்த கைகளால பேனாவை பிடிச்சு கையொப்பமிட்டு இருபத்தி எட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சதோட தொண்ணூறு சதவீத பணிகளையும் முடிச்சு மக்களின் அறுபது ஆண்டுகால ஏக்கத்தை போக்குனது நம்ம எடப்பாடியார் தான்னு விவசாயிகளுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகள் அனைத்துமே மேற்குல இருந்து கிழக்கு நோக்கி பாயும். ஆனா பவானி ஆற்று நீரை தடுத்து கிழக்குல இருந்து மேற்கு நோக்கி பம்பிங் முறையில அனுப்பணும். அது எப்படி முடியவே முடியாதுன்னு சொல்லப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முழுவீச்சில் முடித்து காட்டிய பெருமை Mannin Maindhan மக்களில் ஒருவன் எடப்பாடியாருக்கே உண்டு. அதை உண்மையாக்கும் விதமா தான் மூன்று மாவட்ட விவசாயிகளும் சேர்ந்து வந்து விழா எடுத்து கொண்டாடுறாங்க. வெறும் போட்டோ ஷூட் நடத்தி வரலாறை மறைக்க முடியாதுன்னு விவசாயிகள் காட்டிட்டாங்க. விடியா திமுக அரசு உணர்ந்தா சரி.